வணக்க நேயர்களே, நம்ம வீட்லேயே எப்படி ஆக்டிவேட்டட் CHARCOAL சோப்பு செய்கிறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்குறோங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்தீங்கன்னா, கோகனட் ஆயில் 4000 கிராம், அடுத்தது பசு வெண்ணெய் 250 கிராம், விளக்கெண்ணெய் 250 கிராம், ஆக்டிவேட்டட் CHARCOAL oil 500 gram, லை வந்து எடுத்து வச்சிருக்கிறோங்க 875 கிராம், உங்களுக்கு கேஸ்டிக் சோடா 1750 கிராம் வாட்டர், இதை லை எடுத்து வச்சிருக்கிறேங்க. நமக்கு தேவையான பர்ஃப்யூமோட அளவு 150 கிராம். CHARCOAL சோப்பு செய்யறதுக்கு வேணுங்கிற பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்கிறேங்க. இந்த மாதிரி மோல்டு எடுத்து வச்சிருந்தோம்னாங்க சோப்பு செய்யறதுக்கு நமக்கு சௌரியமா இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் 4 கிலோ எடுத்து வச்சிருக்கிறேங்க. நம்ம வந்து 250 கிராம் சுத்தமான வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறோங்க. அதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மாய்ஸ்சரைசிங்காக நம்ம விளக்கெண்ணெய் 250 கிராம் எடுத்து வச்சிருக்கிறோங்க. அதுவும் இப்போ இதோட சேர்க்க போறோங்க. நம்ம ஆக்டிவேட்டட் CHARCOAL ஆயில் 500 கிராம் எடுத்து வச்சிருக்கிறோங்க. அதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயோட சேர்க்கிறோம். அதுக்கு முன்னாடிங்க நம்ம ஆக்டிவேட்டட் CHARCOAL ஆயில் எப்படி செய்யறதுங்கிறத நம்ம ஒரு தனி வீடியோவே போடுவோங்க. தேங்காய் எண்ணெயோடங்க விளக்கெண்ணெய், வெண்ணெய், நம்ம ஆக்டிவேட்டட் CHARCOAL ஆயில் எல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க. அதை பூரா கொஞ்சம் நல்லா கலந்துக்கலாங்க. கையில தான் நல்லா கலக்கணுங்க. ஆயில் பூராமே இதில் நல்லா கலந்து வச்சிருக்கிறேங்க. இதனோட இப்போ பாருங்க, இந்த லையை வந்து ஊற்ற போகிறோம். லை ஊத்துறப்ப வடிகட்டி ஊற்றணுங்க, அதான் மிக முக்கியம். பாருங்க, நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பர்ஃப்யூம் வந்து 150 கிராம் எடுத்து வச்சிருக்கிறோங்க. அதை வந்துங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே கலக்கணுங்க. நம்ம எந்த அளவுக்கு கையில் கலக்கிறோமோங்க அந்த அளவுக்கு செட்டிங் டைம் நல்லா இருக்குங்க. ரெண்டாவது ஹார்ட்னஸாக இருக்கும். அதான் இதனுடைய சிறப்பு. நேரில் இப்போ பாருங்க, இந்த திக்னஸ் வந்து மிக அருமையாக வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி ஊத்துனோம்னா தாங்க சோப்போட தன்மை வந்து நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி சோப்புகளைங்க நம்மளையே வீட்லேயே ஆக்டிவேட்டட் CHARCOAL சோப்பை நம்ம வீட்லேயே மிக எளிமையாக செய்யலாங்க. நேர்களே இப்போ பார்த்தீங்களா, சோப்பு வந்து ஆக்டிவேட்டட் CHARCOAL சோப்பு எவ்வளோ அருமையாக வந்திருக்குதுங்க. இது போல உங்களுக்கு சோப்பு வேணுமாங்க? இந்த சோப்பை வந்துங்க நாளை காலையில் 24 ஹவர்ஸ் கழிச்சு நம்ம எடுக்கலாங்க. வெளியில எடுத்துட்டு நம்ம அந்த ஸ்டாம்பிங் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டாம்பிங் மிஷின்ல ஸ்டாம்பிங் பண்ணுனா இது போல சோப்பு கிடைக்குங்க. இது போல சோப்பு வேணும் அப்படின்னா நீங்க கீழ்காணும் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. ஆக்டிவேட்டட் CHARCOAL சோப்பு மட்டும் கிடையாதுங்க, 3600 ஹெர்பல்ல எந்த சோப்பு கேட்டாலுங்க நம்ம கஸ்டமரைஸாக செஞ்சு கொடுக்கலாங்க. அதனால நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.